ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் ஆடி மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை. ஆடி மாத நாளே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது அம்மன் வழிபாடும் கூழ் ஊற்றுதல் தான். இந்த ஆடி மாதம்ங்கிறது பொதுவாகவே பெண் தெய்வ வழிபாட்டிற்கு மிகவும் உகந்தது. அதுலேயும் ஆடி வெள்ளிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இப்படியான இந்த அற்புதமான நாளில் நம்முடைய கடன் தீர அன்னையை வழிபடணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பெரும்பாலான குடும்பங்கள் கடன் வாங்கி தான் காலத்தை கழிச்சிட்ருக்கோம். கடன் வாங்குறது அப்படிங்கிறது நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் ஒரு சில இடங்களில் தினம் தினம் நம்முடைய தங்களுடைய தேவைகளுக்கு குடும்ப செலவுக்கும் கூட கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையில் இருப்பாங்க. இந்த நிலை மாறி அவங்களும் செல்வ நிலையில் சந்தோஷமாக வாழ வழிகாட்டக்கூடியதான் இந்த ஒரு அற்புதமான தீப வழிபாடு. இந்த வழிபாட்டை நாளைய தினம் முழுவதுமே செய்யலாம். வெள்ளிக்கிழமை ராகுகால யமகண்ட நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற நேரத்தில் இந்த வழிபாடை செய்யலாம். பூஜை அறையில் முதல்ல தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்பொழுதும் ஏற்றும் தீபங்களாக இருக்கலாம், அது எத்தனை தீபங்களாக வேணாலும் இருக்கலாம். அந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டில் சாம்பிராணி தூபம் போட்டுருங்க. இப்போ நம்ம ஏற்ற ஏற்றக்கூடிய அந்த தீபத்திற்கு முன்னாடி வீட்டில் சாம்பிராணி தூபம் போட்டுருங்க. நிலைவாசலில் கொஞ்சமாக மாவிலையை சொருவி வைங்க. மாவிலை இல்லை அப்படின்னாக்கா கொஞ்சம் வாசனை மிகுந்த மலர்களை கூட நிலைவாசலில் வைக்கலாம். அடுத்ததாக ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் பூஜை அறையில் தான் இந்த தீபம் ஏற்றணும். ஒரு சி ஒரு தாம்பூல தட்டு, அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து அதன் மேலே உ கல் உப்பை வந்து பரப்பி வைக்கணும். அந்த கல் உப்புக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைங்க. அந்த அகல் விளக்கில் கொஞ்சமாக அச்சதை, மஞ்சள் அரிசி சொல்கிறோம் இல்லையா, அந்த அச்சதை கொஞ்சமாக போட்டுட்டு அதில் கொஞ்சம் உதிரி பூக்கள் போட்டுக்கோங்க. அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அன்னைக்கு நெய்வேத்தியமாக பால் சாதம் இல்லை நெய் சாதம் கூட நீங்கள் கலந்து வைக்கலாம். அப்படி ரெண்டுமே முடியலைனாலும் ஒரு டம்ளர் பால் வந்து நீங்கள் வைங்க, அதுவே போதுமானது. இப்போ இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு தீபத்திற்கு முன்னாடி நீங்கள் உட்காந்துக்கோங்க. இந்த தீபம் கிழக்கு பார்த்தவாறு இருக்கட்டும், நீங்கள் வடக்கு நோக்கி அமர்ந்துக்கோங்க. இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. இந்த ஒரு வரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை வாய் விட்டு சத்தமாக சொல்லணும். மனதிற்குள்ளே சொல்ல வேண்டாம். நீங்கள் சொல்லும் இந்த வார்த்தையின் ஒலி உங்கள் வீடு முழுவதும் கேட்கணும். இந்த நாளில் அன்னையை வணங்கும் பொழுது உங்களுடைய கடன் தொல்லை அனைத்தும் தீர்ந்து செல்வம் பெறுவதற்கான வழி ஏற்படும். இந்த வழிபாட்டோட கடன் இல்லாத வாழ்க்கைக்கு உங்களின் முயற்சியையும் நீங்கள் எடுத்துக்கிட்டே இருங்க. நிச்சயம் அன்னையின் அருளாசியோட நல்லதொரு செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழலாம், எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வழிபாட்டு முறையில் நம்பிக்கை இருந்தால் நாளைய தினம் நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை செய்யக்கூடிய இன்னொரு வழிபாடு ஒன்று இருக்குது. எந்த ஒரு தெய்வ வழிபாடையும் நம்ம செய்வதாக இருந்தால் கண்டிப்பான முறையில் அந்த தெய்வத்திற்கு தேங்காயை நம்ம சமர்ப்பிப்போம். தேங்காய் அப்படிங்கிறது ரொம்பவே புனிதமான ஒன்று. இது சிவபெருமானுக்கு இணையாக சொல்லப்படுது. இந்த தேங்காயை பயன்படுத்தி எந்த ஒரு வழிபாட்டை செய்தாலும் பரிகாரத்தை செய்தாலும் அதற்கு பல மடங்கு பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
அப்படிப்பட்ட தேங்காயை வச்சு ஆடி வெள்ளிக்கிழமை செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு ஒரே ஒரு தேங்காய் தேவை. இதை காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தேங்காயை எடுத்துக்கோங்க. அந்த தேங்காயில் கொஞ்சமாக குடுமி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நல்ல தண்ணீரை ஊற்றி ஒரு முறை அந்த தேங்காயை கழுவிடுங்க. திரும்பவும் பன்னீர் கொஞ்சோண்டு ஊற்றி கழுவிக்கோங்க. அடுத்ததாக சுத்தமான மஞ்சள் தூளை ஒரு கிண்ணத்தில் போட்டு அதில் பச்சை கற்பூரம் கொஞ்சம் ஜவ்வாதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. பன்னீர் பன்னீர் ஊற்றி நல்லா க குழச்சிக்கோங்க. இந்த குழைச்ச அந்த மஞ்சளை உங்களுடைய மோதிர விரலால் எடுத்து ஸ்ரீம் அப்படிங்கிறத அந்த தேங்காயின் ஒரு பக்கம் நீங்கள் எழுதணும். இதே போல் ஒரு கிண்ணத்தில் குங்குமத்தை போட்டு அதுலேயும் கொஞ்சம் பச்சை கற்பூரம் ஜவ்வாது பன்னீர் ஊற்றி நல்லா கலந்துக்கிட்டு உங்கள் மோதிர விரலால் மற்றொரு பக்கத்தில் ஸ்ரீம்ங்கிற வார்த்தையை எழுதணும். இப்படி நம்ம இந்த தேங்காயில் மந்திரத்தை எழுதும் பொழுது மகாலட்சுமி தாயாரின் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே எழுதணும். அப்படி சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை ஸ்ரீம் நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை ஸ்ரீம் நமக. இந்த மந்திரத்தை எழுதிட்டு அந்த தேங்காயை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சு மகாலட்சுமி தாயாரை நினச்சிக்கோங்க. இதே மகாலட்சுமி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லணும். இந்த மந்திரம் நான் டிஸ்கிரிப்ஷனில் எழுதுகிறேன், பார்த்துக்கோங்க. நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இந்த தேங்காயை ஒரு சிவப்பு நிற துணியில் வச்சு மூட்டையாக கட்டிக்கோங்க. மகாலட்சுமி பாதத்தில், மகாலட்சுமி தாயாரோட பாதத்தில் இந்த மூட்டையை அப்படியே வச்சிடுங்க. நெய்வேத்தியமாக கற்கண்டு உலர் திராட்சை இதை நீங்கள் வைக்கணும். அதுக்கப்புறம் தீபதூபம் காட்டி உங்களோட பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. மாலை நேரத்தில் இதை நான் நீங்கள் காலையில் செஞ்சிடணும். வெள்ளிக்கிழமை காலையிலே இதை நீங்கள் செஞ்சிடணும். அப்புறம் மாலை நேரத்தில் தீபம் ஏற்றும் பொழுது இந்த மூட்டைக்கு திரும்பவும் கற்பூர தீப தூப எல்லாத்தையுமே ஆரத்திலாம் காட்டிட்டு இந்த மூட்டையை பிரித்து அதில் இருக்கக்கூடிய தேங்காயை எடுத்து ரெண்டாக உடச்சிக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய தண்ணீரை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே தீர்த்தமாக நீங்கள் அதை வந்து குடிக்கணும். தேங்காயை நம்ம எப்பொழுதும் போல் சமையலுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். இந்த முறையில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம தேங்காயை வச்சு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாரின் அருளால் நம்முடைய வறுமை முற்றிலுமாக நீங்கும், செல்வ நிலை உயரும். ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த வாய்ந்தது இந்த இரண்டு வழிபாடுமே. தேங்காய் வழிபாடும் ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது. கல்லுப்பு தீபமும் மிகவும் அதிசக்தி வாய்ந்தது. நாளைய தினம் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தாயாரை நினச்சிக்கிட்டு நீங்கள் இதை செய்யுங்க. எப்போ நம்ம வெள்ளிக்கிழமையில் வேணாலும் இந்த மாதிரி தீப வழிபாடும் இந்த தேங்காய் வழிபாடும் செய்யலாம். இருந்தாலும் ஆடி வெள்ளி ரொம்ப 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 விசேஷமானது. அம்மனை முழு மனதோடு வேண்டிக்கிட்டு உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு இதை செய்து பாருங்கள். நிச்சயமாக எப்படிப்பட்ட வறுமையாக இருந்தாலும் அது படிப்படியாக குறைந்து ஒரு நல்ல நிலைக்கு வரலாம். நம்ம கடின உழைப்போட இது போன்ற வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு வரக்கூடிய பணமானது வீண் விரயமாகாமல் வீண் செலவாகாமல் நல்ல பயன்பாட்டிற்கு அது நமக்கு பயன்படும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.